25,000 அடி உயரத்திலிருந்து ஒருத்தர் பேராசூட்டோட உதவியே இல்லாமல் ஏரோப்ளேன்ல இருந்து கீழே குதிச்சிருக்காருன்னா உங்களால் நம்ப முடியுமா? இவ்வளோ உயரத்திலிருந்து ஒருத்தரால் பேராசூட்டோட உதவியே இல்லாமல் ஏரோப்ளேன்லேருந்து கீழே குதிக்க முடியும் அப்படின்ட்டு ஜூலை 30, 2016 வரையும் யாருமே நினச்சி பார்த்துருக்க மாட்டாங்க. ஜூலை 30, 2016 அன்னைக்கு ஸ்கை டிரைவரான lukeaikins சுமார் 25,000 அடி உயரத்தில் பறந்துட்டு இருந்த cessna ஃப்ளைட்டில் இருந்து எந்த விதமான சேஃப்டி கேஜெட்ஸும் இல்லாமல் கீழே குதித்து சேஃபாக லேண்ட் ஆயிருக்காருங்க. ஏன்னா தான் குதிக்கும் போது 42 வயசாக இருந்தாலுமே இவங்க ஃபேமிலி 3 தலைமுறையாக skydiving பண்ணிட்டுருக்காங்க. இவர் 16 வயசுலேருந்தே skydiving பண்ணிட்டுருக்காருங்க. அது மட்டும் இல்லாமல் தன்னோட skydiving and pass jumping கேரியரில் 18,000 முறைக்கு மேலே பேராசூட்டை பயன்படுத்தி கீழே குதிச்சிருக்காருங்க. இவர் யுனைடெட் ஸ்டேட்ஸோட பேராஷூட் அசோசியேஷனுக்கே சேஃப்டி அண்ட் ட்ரைனிங் அட்வைஸராக இருந்தது மட்டும் இல்லாமல் யுனைடெட் ஸ்டேட்ஸோட எலைட் மிலிட்ரி ஸ்பெஷல் ஃபோர்ஸஸ்க்கு அட்வான்ஸ் skydiving ட்ரைனிங்குமே கொடுத்துருக்காரு. சுமார் 25,000 அடி உயரத்தில் பறந்துட்டு இருக்க ஃப்ளைட்டில் இருந்து கீழே குதித்த உடனே 190 கிலோமீட்டர் பர் ஹவரில் ட்ராவல் பண்ணியிருக்காருன்னா யோசிச்சு பாருங்கள். அதாவது 25,000 அடியிலிருந்து கீழே வர்றதுக்கு வெறும் 2 நிமிஷம் தாங்க ஆகியிருக்குது.